நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்ப்பா.
ஜி, இப்போ இந்த உலகத்துல வந்து நம்ம பார்க்குற இடத்துலலாம் வந்து சடன் டெத்து, அதாவது பேசிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கும் போது சடனா டெத் ஆயிடுறாங்க.
ம் ம் ஓ ம் ம் ம்
அதுக்கு என்ன ஜி காரணம்?
சடன் டெத்து. அதாவது அந்த காலத்தில் வந்து மக்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப இயற்கையாக இருந்தது. அவங்க வந்து மூச்சு பயிற்சின்னு ஒன்று பண்ணாட்டாலும் ஒரு இடத்துக்கு போனோம்னா நடந்து போனாங்க, நடந்து வந்தாங்க, இயற்கையான காற்றை வாங்கினாங்க, நல்ல மரத்துடைய சுவாசங்கள் இருந்தது. ஆனால் இப்போ மனிதர்கள் மேக்சிமம் சஃபகேஷன்ஸ் தான் வாழ்கிறாங்க. நம்மளுடைய லங்ஸுக்கும் ஒரு குறிப்பிட்ட காற்று என்ன வந்து பிராணசக்தின்னு சொல்கிறது லங்ஸுக்குள்ளே இருக்கணும். நிறைய பேருக்கு அந்த அந்த சக்தி, அந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சக்தியை கூட என்ன பண்ணுறாங்க, செலவழிச்சிடுறாங்க. அப்போது அப்பப்போ கிடைக்கிற காற்று, ஏசி இந்த மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த உண்மையான பிராணன் உள்ளே இல்லாமல் போயிடுது. அப்போ அவங்க ரொம்ப மகிழ்வாக இருக்கிறப்போவோ அல்லது ரொம்ப துக்கமாக இருக்கிறப்போ அல்லது ஒரு எமோஷ்னலாக ஷாக் ஆகிறப்போ அந்த கொஞ்சம் கூட காற்று இல்லையா, இருக்கிற ப்ரீத்திங் என்னவாயிடுது, டக்குன்னு போயிடுது. அந்த இருக்கிற கொஞ்சம் மிச்ச காற்றும் போயிடுது. ஸோ இதுதான் இந்த வாழ்க்கையுடைய அவசர நிலை, சஃபகேஷன் சொல்லலாம். அதாவது ஒரு மக்கள் வந்து தூய்மையான இடத்துல வாழலை, ரொம்ப கன்ஜஸ்டட் பிளேஸில் தான் வாழ்கிறாங்க. வாழ்க்கை முறையிலையும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங், விட்டு கொடுத்தும் வாழலை. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நிறையா தான் உள்வாங்கலாம். எல்லாம் சுயநலமாக வாழ்கிறோமா, எல்லாம் அது மொத்தத்தில் சேர்ந்துக்கிறது, ஒன்று சேர்ந்துக்கிறது, ஒன்று சேர்ந்துக்கிறது தான் சடன் டெத். அந்த எமோஷனல் ஆகிறப்போ அந்த காற்று வேணும், பிராணன் உள்ளே வேணும். அப்போ டெய்லி நல்லா சுவாசம் பண்ணி அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த லீவுகளில் இந்த வெளியில் டூரு, சுற்றுலா, கேம்ஸ் இப்படி போயிருந்தால் கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தப்பிக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, உடம்பு எப்படி தாங்கும், அவ்வளோதான் தாங்கும். இதுதான் மெயினான காரணம். மற்ற எது வியாதிகள் இருந்தால் ஹார்ட் அட்டாக்கு அல்லது லங்ஸில் ஏற்படுற சஃபகேஷனில் வர்றது, அந்த மாதிரி நிமோனியா, அந்த மாதிரி சில மற்ற கண்டிஷன்லேயும் வரும். எம்பைமா அப்படின்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கண்டிஷன்லேயுமே வரும். ஆனால் மெயினாக பார்த்திங்கன்னா இதுதான் காரணம், பிராணசக்தி உடம்புக்குள்ளே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.